ஒரு ரெண்டு எடுத்துக்காட்டு சொல்றேன். ஒரு கிராமத்துல ஒரு விவசாயினுடைய மனைவி, அந்த கிராமத்துல இருக்கக்கூடியதான அந்த போதகரை இந்த பொம்பளை ரொம்ப மோசமா, அந்த ஆளு சரியில்லை, அந்த ஆளு பண ஆசை உள்ளவர், பொம்பளை விஷயத்துல மோசம், அப்படி இப்படின்னு இல்லாத பொல்லாத எல்லாம் சொல்லி பரப்பிட்டு. காரணம் என்ன? ஒரு பிரசங்கத்துல அவர் அந்த பெண்ணுடைய தவறை கண்டித்ததுனால அதை மனசுல வச்சுட்டு பொய்யா பரப்பு. அப்புறம் ஆறு மாசம் கழியும் போது இந்த பெண்ணுக்கு மனசுல ஒரு எண்ணம், சரி நான் தப்பு பண்ணிட்டேனே, அப்போ அந்த போதகர்கிட்ட போய் மன்னிப்பு கேட்கலான்னு. அப்ப யாருமே இல்லாத நேரத்துல அந்த போதகர்கிட்ட போய் இப்படி அங்க இப்படியெல்லாம் பரப்புறது நான் தான், ம் என்னைய மன்னிச்சுக்கிடணும் அப்படின்னு. அப்போ அந்த போதகர் என்ன சொன்னாரு, நான் உன்னை மன்னிக்கிறேன், ஆனா நான் சொல்ற மாதிரி ஒரு காரியம் நீ செய்யணும், செய்வியா நீ? என்னத்தை சொல்ல போறாரு, சரி செய்யலாம். உன் வீட்டுல கோழி இருக்கா? ஆமா. கருங்கோழி இருக்கா? ஆமா. அப்போ ஒரு கருங்கோழியை கொன்று அதுல இருக்க எல்லா இறகுகளும் என்ன எடு செய், எடுத்து ஒரு கூடையில போட்டு கொண்டு வா. கொண்டு வந்தோம். கொண்டு வந்த பிறகு சொன்னாரு, நம்ம கிராமத்துல எத்தனை தெரு இருக்கு? பத்து தெரு இருக்கு. அப்போ ஒண்ணு செய், பத்து தெருவுக்கும் போய் நீ கொஞ்சம் கொஞ்சம் அந்த அந்த கருங்கோழியில் உள்ள அந்த இறகுகளை அங்கங்கேயா தூவிட்டு கடைசி கொஞ்சம் போல என்ன செய், ஆலயத்துக்கு மேலேயும் அந்த மணிக்கூண்டு இருக்கும், அதுக்கு மேலே நின்றுட்டு அங்கேயும் கொஞ்சம் தூவிட்டு நீ வாணி. சரி, இது என்ன வேலை? இவன் என்ன செய்தா, வேகமா போனா அரை மணிக்கூர்ல கோழியை கொன்று அதுல இருந்தெல்லாம் எடுத்து வந்தா. வந்த பிறகு சொன்னாரு, நீ பத்து தெருவுக்கும் போய் போட்டு வான்னு. அங்க போய் போட்டு வந்தா. போட்டு வந்த பிறகு எல்லாம் முடிஞ்சிட்டா, என்ன மன்னிப்பு கிடைச்சிட்டா? அவனை மன்னிச்சுக்கிட்டேன், கடைசியா ஒரு காரியம் மட்டும் செய். என்ன செய்யணும்? அது எங்கெங்கெல்லாம் தூணியோ அந்த இடத்துல எல்லாம் போய் பொறுக்கிட்டு வந்துருவியா? உம் கருங்கோழி, கருங்கோழியில இறகு கண்ணுக்கு தெரியும். ஆ போயிட்டு வரேனே. ஆளு போச்சு. பத்து தெருவுலையும் போய் பார்த்தா ஒரு இறகுமே காணல. சரி, மணிக்கூண்டுலேருந்து வீசினமே அதுவா அது கிடக்குதான்னு போய் பார்த்தா ஒன்னையும் காணல. சரி, வந்து அந்த போதகர்கிட்ட சொன்னார், என்ன பார்க்கணும், நீ சொன்ன மாதிரி எல்லாம் செய்தேன், ஆனா ஒன்னையும் காணல. அப்பதான் அந்த போதகர் சொன்னார், ஒரு சில காரியங்களை நீங்க செய்தீங்கன்னா அதுக்கு மன்னிப்பு கேட்கும்போது மன்னிப்பும் கிடைச்சிரும், ரெண்டாவது அதனால பெரிய டேமேஜ் வராது. ஆனா அந்த பொய் இருக்க, ஆனா அந்த பொய் சாட்சி இருக்க, ஆனா இந்த அவதூறு இருக்க, அதை ஒருக்கா நீங்க பரப்புனீங்கன்னா அதுக்கு பிறகு அதை ஒரு காலமும் நிவர்த்தி செய்ய முடியாது. காரணம் என்ன? நீங்க ஒரு ஆளு சரியில்லைன்னு சொல்லி பரப்பக்கூடியதான துர்ச்செய்தி ஒரு ஆள்கிட்ட மாறி ஒரு ஆள்கிட்ட மாறி ஒரு ஆள்கிட்ட மாறி உங்களுக்கே தெரியாது எத்தனை நூறு எத்தனை ஆயிரம் எத்தனை லட்சத்துக்குள்ள பரவி இருக்குன்னு. அதை ஒரு காலம் என்ன செய்ய முடியாது, திரும்ப அவருடைய மனநிலையிலிருந்து நீங்க நல்லவேன்னு சொல்லி மாற்றி அமைக்கவே முடியாது. அப்ப சரி செய்யப்பட முடியாத ஒரு பெரிய ஒரு தவறு என்னன்னா பொய், பொய் சாட்சி, புறங்கூறுதல். பொய் தானே நினைக்கிறோம், ஆனா அதனுடைய விளைவு மகா கொடி. ஒரு தகப்பனுக்கு ஒரு மகன் இருந்துச்சு. அந்த மகன் நல்லா பொய் சொல்லுவான். அப்போ அந்த பையனை திருத்தணுங்கிறதுக்காண்டி அவங்களுக்கு ஒரு கார்டன் உண்டு. கார்டனில் அவனுக்கு பிடிச்ச ஒரு மரமும் உண்டு. அப்போ சொன்னார், டே பிள்ளை இங்க வா. ஒரு சாயங்காலம் வேளையில கூப்பிட்டார். இன்னைக்கு எத்தனை பொய் சொன்னா புள்ள? அவன் கேஷுவலாக சொன்னான், இன்னைக்கு ஒரு பத்து இருபது பொய் சொல்லியிருப்பேன். அது அவனுக்கு என்ன தெரியல, பெருசாக தெரியல. அப்போ சொன்னார், சரி இருபது பொய் சொன்னியா, ஒரு பத்து பொய் நினச்சிக்கியா புள்ள என்ன செய், ஒரு பத்து ஆணியை எடுத்துட்டு வந்து அந்த மரத்தில் அறை. ஏன் மரத்தில் அரையணுமா புள்ள அறை. அப்போ என்ன செய்தான், பத்து ஆணியை கொண்டு வந்து அந் அவனுக்கு பிடிச்ச மரத்தில் பத்து ஆணியை அரைஞ்சான். அரைஞ்ச பிறகு அந்த தகப்பனார் சொன்னாரு, பிள்ளை நீ இனி பத்து பொய்ய யார்கிட்டெல்லாம் சொல்லி அவங்ககிட்ட போய் நிவர்த்தி பண்ணணும். சரி இதுதானே, அது ஒண்ணு இல்லை, நான் அப்பாட்ட அம்மாட்ட சொன்னேன், தாத்தாட்ட சொன்னேன், என் ஃப்ரெண்டுகிட்ட சொன்னேன், நான் நிவர்த்தி பண்ணிடல. அப்போ அவன் என்ன செய்தான், ஒவ்வொருத்தர்ட்டையும் போய் ஒவ்வொரு பொய்க்கும் நான் என்ன சொன்னேன்னு சொல்லிட்டு வந்து என்ன செய்வான், அந்த ஒவ்வொரு பொய்க்கும் தக்கவாறு ஒரு ஆணியை பிடுங்கி எடுப்பான். அப்படி பத்து பொய்க்கும் பத்து பேர்கிட்ட போய் நிவர்த்தி பண்ணிட்டு, நான் பத்து ஆணியை பிடுங்கிட்டேன், என் பொய்யை நிவர்த்தி பண்ணிட்டேன், எனக்கு என்ன ரிவார்டு தருவேன். அவன் என்ன நினச்சிக்கிட்டான், எனக்கு ஏதோ ப்ரைஸ் கிடைக்கும். தகப்பனார் என்ன செய்தாரு, வா மக்களே என் கூட வா, அந்த மரத்தை போய் பார்ப்போமா? ஆ பார்ப்போம். ஆ இப்போ என்ன செய்தா, பத்து பொய் சொன்னா பத்து பொய்யை நிவர்த்தி பண்ணிட்டான். ஆனா நீ அரைஞ்சா தெரியுமா அந்த ஆணினுடைய காயம், அது மரத்தை விட்டு போகுமா? போகாதுன்னு. சரி ஏதாவது பண்ணி அடைக்க முடியுமா? அடைக்க முடியாது. அடைச்சாலும் கொஞ்ச நாள் கழிச்சு அதில் ஓட்ட தெரியுதாச்சு. அப்போ வந்து அந்த பையனுக்கு சொல்லி கொடுத்தார், பொய் தானேன்னு நீ நினைக்க, அந்த பொய்யினால ஏற்படக்கூடியதான மன காயங்கள், அடுத்தவர்களுக்குள்ள ஏற்படக்கூடிய காயங்கள், விளைவுகள், அது ஒரு காலமும் மாறாது. நீ மன்னிப்பு கேட்டாலும் கூட. அன்னையோட பொய்யை விட்டு.